வீச ஆரம்பிச்சுன்னு சொன்னா ஏழு நாள் கழிச்சு அடுத்த பகலும் வரைக்கும் இருந்திருக்கு. அப்ப ஏழரை நாள் அர்த்தம். ஏழு இரவு எட்டு பகல்னு சொன்னா ஏழரை நாட்கள். இவன் ஏழரை நாட்கள் சனின்றதான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன், சொல்லிருப்பாங்க. ஏழரை நாட்கள் இணைஞ்சிருக்கிறான் அல்ல இந்த காற்றை வீச செய்யறான். இது அப்ப ஒரு நாள் அந்த காற்று வீசவில்லை, ஏழரை நாள் வீசிருக்குன்னு வந்துருச்சு. அது மாத்திரம் இல்லாம இந்த ஏழரை நாளை பற்றியும் அல்லாஹ் Quran ல சொல்லும் என்ன சொல்றான்னு கேட்டா, அர்சல்னா அலைஹும் ரீஹன் சர்சரன் ஃபி ஐயாமி நஹசாத்தின். அதாவது கெட்ட நாட்களிலே, ஒரு நாள்னு சொல்லல, கெட்ட நாட்களிலே, பீடை பிடித்த நாட்களிலே அவர்களுக்கு காற்றை அனுப்பணும்னு சொல்றான். இந்த கணக்குப்படி பாத்தீங்கன்னா ஏழு நாள் கெட்ட நாளா போயிடும். புதன்கிழமையும் கெட்ட நாள், வியாழக்கிழமையும் கெட்ட நாள், வெள்ளிக்கிழமையும் கெட்ட நாள், சனிக்கிழமையும் கெட்ட நாள், ஞாயிற்றுக்கிழமையும் கெட்ட நாள், திங்கக்கிழமையும் கெட்ட நாள், செவ்வாய்க்கிழமையும் கெட்ட நாள். அப்ப எது பல நாள் கொண்டாச்சு, எல்லாம் கெட்ட நாள்னு வருது. இப்படிலாம் எடுத்துக்கிற கூடாதுன்னு அல்ல அந்த ஒரு நாள் ஆக்கி விட்டா இவங்க இதை வச்சு எடுத்துக்கிறாங்கன்னு நல்லா என்ன பண்றான்னு கேட்டா, அடே ஒரு பீடை நாள் அனுப்பி வச்சோம், அந்த பீடை நாள் எத்தனை நாள் இருந்துச்சுன்னா மொத்தம் ஏழரை நாள் இருந்துச்சுன்னா. அப்ப எல்லா கிழமையும் பீடை, ஒரு கத்து வியாழனும் கொண்டாட வேண்டியதான், அப்புறம் ஒரு கத்து சனி, எல்லாமே கெட்ட நாளா போயிடுது. அப்படி பார்த்தோம்னா இது என்ன அர்த்தத்துல வச்சுக்கணும்னு கேட்டா, அவனுக்கு கெட்ட நாளா இல்லையா? அதான் கெட்ட நாள் நல்ல நாளுக்கு அர்த்தம் என்ன? அவனை அழிக்கணும்னு தீர்மானிச்சு அவனுக்கு கெட்ட நாள் தான். எனக்கு ஒரு நஷ்டம் ஏற்படுத்துற நாள் எனக்கு கெட்ட நாள், உங்களுக்கு இழப்பு ஏற்பட்ட நாள் உங்களுக்கு கெட்ட நாள். இதோ சாலிக நபிக்கு நல்ல, ஹூது நபிக்கு நல்ல நாளா இருக்கலையா இது? இதே நாட்கள் ஏழு நாட்களுமே ஹூது நபிக்கு நல்லதா இல்லையா? அவங்களுடைய சமுதாயத்துக்கு நல்லதா இல்லையா? அவங்க எத்தனை துன்பங்கள்ல இருந்து விடுபட்டாங்களா இல்லையா? அதிகாரம் ராஜ்யம் எல்லாம் அவங்க கையில கொடுத்து வந்திருக்குமா இல்லையா? அவங்க விட்டு போன சொத்து பத்துக்கெல்லாம் இவங்க வாரிசா இருப்பாங்களா இல்லையா? அப்ப இவங்களுக்கு நல்ல நாளா போச்சே. அப்ப நல்ல நாள் கெட்ட நாள்னு அந்த அர்த்தம் கிடையாது. அவன் அவனுக்கு நடக்கிற நிகழ்வை பார்த்து விட்டு சொல்லலாம். ஒருத்தனுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிட்டானா உனக்கு இது கெட்ட நாள்னு சொல்லலாம். உனக்கு கெட்டது ஏற்பட்டிருக்கல, அது நாளுக்கு எந்ததும் கிடையாது. உன்னைய பொறுத்த வரைக்கும் அதுல ஒரு கெட்டது நடந்ததுனால கெட்ட நாள். அது நடந்த பிறகுதான் சொல்ல முடியும், நடக்கும் சொல்ல இயலாது. இன்னைக்கு நல்ல நாளா கெட்ட நாள் அதான் சொல்ல இயலாது. நான் பார்த்து சொல்றேன்னு முடியட்டு, இருபத்தி நாலு மணி முடியட்டு சொல்றேன். அப்படிதான் நான் நல்ல நாளா கெட்ட நாளான்னு சொல்லணும். இருபத்தி நாலு மணி நேரம் நல்லதா எனக்கு நடந்துருச்சுன்னு சொன்னா நல்ல நாள் தான். இருபத்தி நாலு மணி நேரம் கெட்ட நடந்துச்சுன்னா கெட்ட நாள் தான் சொல்லிக்கலாம். அப்படி அவன் அவன் சொல்லிக்கணுமே தவிர டோட்டலா நாளே கெட்டதுன்னு சொல்வதாக இருந்தால் எல்லா நாட்களும் கெட்டதுன்னு சொல்லணும். அல்ல ஏழு நாளுமே அந்த காற்றை அனுப்பியிருக்கிறான். அப்ப இந்த காற்றின் மூலமாகத்தான் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்பது திருக்குர்ஆன் சொல்கிறது. எப்படி இருக்குன்னு கேட்டா, நான் தெளிவாக சொல்வதாக இருந்தால் இதை பற்றி அல்லாஹ் விவரிக்கிறான். நாற்பத்தி ஆறாவது அத்தியாயத்துல பதினாறுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த அழிக்கிற வரலாற அழகா சொல்றான். எப்படி சொல்றான்னு கேட்டா, அர்சல்னா அலைஹும் ரீஹன் சர்சரன், அவர்களுக்கு கடுமையான காற்றை அனுப்பி வைத்தோம். ஃபி ஐயாமி நஹசாத்தின், கெட்ட நாட்களிலே, கெட்ட ஏழு நாட்களிலே அனுப்பி வைத்தோம். எதற்காக இப்படி அனுப்பினோம் என்று சொன்னால், லினுதீகஹும் அதாபல் ஹிஸி ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலகத்திலே இழிவான ஒரு வேதனையை சுவைக்க செய்வதற்காகவும் அப்படி அனுப்பி வைத்தோம். ஆனா இதோடு அவங்க கதை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சுக்கிறாதீங்க. வல அதாபுல் ஆகிரத்தி அஹ்ஸா, ஆகிரத்துல மறுமையில கிடைக்கிற அதாபு வேதனை இருக்க அது இதை விட இழிவானது. இங்க ஒரு இழிவு அவர்களுக்கு கிடைக்கும், மறுமையில கிடைக்கிற வேதனை இருக்க அது இதை விட இழிவானது. ஓஹும் லா யுன்சரூன், அவர்கள் உதவி செய்யப்பட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வதுக்கூர் அஹா ஆதின், ஆதுடைய அந்த சகோதரரை நினைவு கூறுவீராக, ஹூத் நபியை, ஆதுடைய சகோதரர் தான் ஹூத் நபி, அவரை நினைவு கூறுவீராக. இது அன்வர கௌமஹு பில் அஹ்காப், மணற்குன்றுகளின் மீது நின்று அவர் மக்களை அழைத்தார். கது களத்தின் நுதுர் மின் பைனி யதைஹி வ மின் கல்பிஹி, அவருக்கு முன்னர் ஏராளமான தூதர்கள் சென்று விட்டார்கள், பின்னாலும் தூதர்கள் வந்தார்கள். நமக்கு சொன்னான், முன்னாலும் பல தூதர்கள் போய்விட்டார்கள், அவருக்கு பின்னாடி தூதர்கள் வந்தார்கள். எல்லாருமே என்ன சொன்னாங்க என்று கேட்டா, அல்லாஹ் தஅபுது இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர நீங்க யாரையும் வணங்கக்கூடாது. இன்னி அகாபு அலைக்கும் அதாப யௌமின் அஸீம், மகத்தான நாளின் வேதனையை நான் உங்களுக்கு எச்சரிக்கை பண்றேன் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. காலு அவர்கள் சொல்லிவிட்டார்கள், ஜிஅ்தனா லிதஅஃபிகனா அன் ஆலிஹத்தினா, எங்கள் கடவுளிடமிருந்து திசை திருப்புவதற்கு நீ வந்திருக்கிறாயா, எங்கள் கடவுள்களை விட்டு எங்களை திசை திருப்புவதற்காக வந்திருக்கிறாயா? ஃபஅத்தினா பிமா தஇதுனா, நீ எச்சரிக்கிறத கொண்டு வா எங்கள்கிட்ட பார்ப்போம். இன் குந்த மின சாதிகீன், நீ உண்மையாளரா இருந்தா என்னமோ அதா போருங்கிறிய அதை கொண்டு வா பார்ப்போம் அப்படின்னு அவர்கள் அறைகோல் விட்டார்கள். இவர் என்ன செஞ்சா, ரெடி கொண்டு வரேன்னு சொல்லல. கால இன்னமல் இல்மு இந்தல்லாஹ், அறிவு ஞானம் அல்லாஹ்வுக்கு தான் இருக்கிறது, எனக்கு இதை பத்தி எனக்கு தெரியாது. வல்லிகுக்கும் மா உர்சில்து பிஹி, அனுப்பப்பட்ட செய்தியை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். வலாக்கின்னி அராக்கும் கௌமன் தஜ்ஹலூன், அறியாத சமுதாயமாக உங்களை கருதுகிறேன் அப்படின்னு சொன்ன பிறகு ஃபலம்மா ரஅவுஹு ஆரிலன் முஸ்தக்பில அவ்தியத்திஹிம், அவர்களுடைய அந்த ஓ அந்த வாய்க்கால் இருக்குல்ல, வாய்க்கால் நதி, அதுக்கு நேராக ஒரு மேகத்தை அவர்கள் கண்ட பொழுது, மேகமா தான் ஃபர்ஸ்ட் வருது, ஒரு மேகத்தை கண்ட பொழுது காலு ஹாதா ஆரிலுன் மும்திர்னா, இது நமக்கு மழை பொழியக்கூடிய ஒரு மேகம்தான் என்று அவர்கள் பேசிக் கொண்டார்கள். பல்ஹு மஸ்தாஜல்தும் பிஹி, இல்லை, எதற்கு நீங்கள் அவசரப்பட்டீர்களோ அதுதான் இது. மேகமா மழை பொழியுது, மேகமா மேகமா அப்படி வருது. அதை பார்த்து என்ன பண்றாங்க, நமக்கு என்னமோ வந்திருக்குது, மழை பெய்ய போகுது, வயல் வரப்புலாம் நிறைய போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இல்ல, ரீஹும், அது ஒரு காற்று. இந்த காற்றை தான் நல்லா என்ன செய்யறான்னு கேட்டா ஒரு மேகம் மாதிரி கொண்டாந்து அப்படி காட்டுறான். மேகம் மாதிரி வேகத்துல வருது அந்த காற்று, அது தனி ஸ்பெஷல் காற்றா இருக்குது. அந்த மாதிரி காற்று, காற்று ஏற்கனவே ஆல்ரெடி இருக்கத்தானே செய்யும். இவங்களை அழிக்கிறதுக்கு தனியா ஒரு காற்று வருது, அது கொஞ்சம் திடமான காற்றாக வருகிறது, அது மேகம் மாதிரியாக தெரிகிறது, அது நமக்கு மேகம் மழை பொழியும் என்று நினைக்கிறார்கள். இல்லப்பா, அது ஒரு காற்று. ஃபீஹா அதாபுன் அலீம், அதுல துன்புறுத்துற வேதனை இருக்கிறது. அந்த காத்துல என்ன இருக்குது? துன்புறுத்துகிற வேதனை உங்களுக்கு இருக்கிறது. துதம்மிரு குல்ல ஷைஇன் பி அம்ரி ரப்பிஹா, அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் எல்லா பொருட்களையும் அது அழிக்கும். ஃபஅஸ்பஹு லா யுரா இல்லா மசாக்கினுஹும், அவர் குடியிருப்புகளை தவிர வேறு எதுவும் காணப்பட முடியாத அளவுக்கு அவர்கள் இல்லாமல் போய்விடுவார்கள் கதாலிக நஜிசில் கௌமல் முஜ்ரிமீன், குற்றவாளிகளான சமுதாயத்திற்கு இப்படித்தான் நாம் வந்து கூ கொடுப்போம், தண்டிப்போம் அப்படின்னு இந்த அவங்கள வந்து அழிக்கிறது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அவங்களை அழிக்கிறதுக்கு அல்லாஹ் அனுப்புனது வந்து காத்து அனுப்புனான் என்ற செய்தியை நாற்பத்தாறு பதினாறுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் சொல்றான், ஐம்பத்தி நாலு இருபதுல சொல்றான், அறுபத்தி ஒன்பது எட்டுல சொல்றான். இந்த மூணுலையும் சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னா எட்டு ஏழரை நாட்கள் அந்த காற்று அந்த மக்களுக்கு மட்டும் என்ன செய்யறான் அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான் அப்படின்னு விளங்குது. இந்த காற்று எப்படி அழிக்கும்? காற்று அழிச்சு வேகமா வந்து வீசுற வேகத்தினால அழிக்கிறதா? வேகத்தினால அழிக்கிறதா இருந்தா கட்டிடங்கள்லாம் கூட சேர்ந்து விழுந்திருக்கணும். அடிச்சு மரம் மரத்தெல்லாம் பிடிங்க எறிகிறதா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? கட்டிடத்தையும் சேர்த்து வந்து காலி பண்ணிருக்கணும். கட்டிடத்தை காலி பண்ணலங்கிறான் அல்ல. காற்று அடிக்குது, அந்த காற்று என்ன செய்யல? கட்டிடத்தை காலி பண்ணல. அப்படின்னா இது வேற ஒரு டெக்னிக்கலால அழிக்கான்னு விளங்குது. காத்துடைய வேகமா வீச வச்சு அழிக்கிறதா இருந்தா இது உழுவும், அது உழுவும், எல்லாம் நொறுங்கும், அந்த மாதிரி நடக்கும். அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இவங்க வந்து காலி ஆயிட்டாங்க, ஊடு வாசம் அப்படியே இருக்குது அப்படிங்கறது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த காற்றுக்குள்ள என்ன இருக்குங்கிறான்னு கேட்டா அதாபுல் அலீம், காத்துக்கு உள்ளேயே துன்புறுத்துகிற வேதனை இருக்கிறது அப்படிங்கிறான். இப்ப நமக்கு அது எப்படி காத்துல ஒருத்த மனுஷன் எப்படி அழிவான் அப்படின்னு நமக்கு வந்து டவுட் வருது. காத்துல வந்து ஒரு சமுதாயம் மொத்தம், அதுவும் இவங்க லேசப்பட்ட ஆளுங்க இல்ல, காத்துக்கு உணர்வீங்களா இவங்க தான் காலை விட்டாங்கன்னு முழங்கால் வரைக்கும் போயிருமே. அப்படி இல்லாட்டா கூட வலிமையான சமுதாயம் தானே இவர்கள், வந்து ரொம்ப ஆற்றல் மிக்க வலிமை மிக்க சமுதாயம். இவர்களுக்கு நிகராக யாருமே படைக்கப்படவில்லை. அப்போ காற்றடிச்சு உழுவுற அளவுக்குலாம் அவர்கள் ஒரு நோஞ்சான்களாக இருக்கவில்லை. அப்பனா காத்துல அழிக்கிறதுனா எப்படி அப்படின்னு கேட்டா அதுக்கு இன்னொரு ஆயத்துல அல்ல விளக்கம் சொல்லிடுறான். என்ன சொல்றான்னு கேட்டா, ஒதி ஆதின் இது அர்சல்னா அலைஹுமுர் ரீஹல் அகீம், ஆது சமுதாயத்திற்கு மலட்டு காற்றை அனுப்பினோங்கிறான். ஆது சமுதாயத்துக்கு என்ன அனுப்பணும்னு கேட்டா காற்றிலேயே மலட்டு காற்று. மலட்டு காற்றுனா என்ன சொல்றது? மலடினா எது சொல்லுவோம்? மலடி, மலடன்னா என்ன அர்த்தம்? பார்த்தா மனுஷன் மாதிரி இருப்பான், அவன்கிட்ட இருந்து குழந்தை பெறுகிற தன்மை இருக்காது. பார்த்தா பொம்பளை மாதிரி இருப்பான், அவள்கிட்ட குழந்தை பெறுகிற ஆற்றல் இருக்காது. ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் அந்த மாதிரியான ஆற்றல் இல்லாதவர்களை வந்து மலடன் மலடின்னு சொல்லுவோம். தோற்றத்தெல்லாம் அப்படி இருக்கும். ஆணுட்ட இருந்து என்ன இருக்கணுமோ அது இருக்காது, ஒரு பெண்ணிடம் இருந்து என்ன இருக்கணுமோ அது இருக்காது. ஆனா பார்த்தா என்ன இருக்கு? ஆணா இருக்கு, பெண்ணா இருக்கு, அதான் மலடிங்கிறோம். அப்ப காற்றுங்கிறானே பார்த்தா தான் காத்தா இருக்கு, அது மலடி, மலடி காத்து, அது மலட்டு காத்துங்கிறான். மலட்டு காத்துனா என்ன? அந்த காற்றுல இதுக்கு விளங்க அந்த காலத்து மக்களுக்கு விளங்கியிருக்காது. மலட்டு காத்துங்கிறது இருக்கு, அந்த காலத்துல ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள்கிட்ட போய் மலட்டு காத்துனா என்னன்னு கேட்டா அவங்களுக்கு அவ்வளவு விளங்காது. எதுனா மலட்டு காத்து?
ஏதோ ஒரு காத்து வச்சிருக்காங்க அவங்க, ஒரு அர்த்தம் இல்லாத விளங்கிடுவாங்க. இப்ப என்னடான்னு கேட்டா, நம்ம காற்று இருக்குல்ல, நம்ம காற்றுல வந்து ஆக்சிஜன்லாம் இருக்குது, வேற வேற கார்பன் நிறைய பொருட்கள் கலந்து இருக்குது. இந்த காற்றுல உள்ள ஆக்சிஜன் இருக்கு பாருங்க, ஆக்சிஜனை மட்டும் தனியா எடுத்து விடக்கூடிய அளவுக்கு மனிதன் என்ன பண்றான்னு கேட்டா, இப்ப வெப்பன்ஸை கண்டுபிடிச்சிருக்கான். இப்ப ஆப்கான்ல கூட ஒரு பாம்பு போட்டாங்க. அந்த பாம்பு என்ன பண்ண தெரியுமா? போட்ட உடனே ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுல மட்டும் அந்த காற்றுல உள்ள ஆக்சிஜனை எடுத்துரும். ஆக்சிஜன் இல்லைன்னு சொன்னா திணறி வேதனை தாங்க இயலாது. சுவாசிப்பு காற்று இருக்கு, காத்துல என்ன இருக்காது? ஆக்சிஜன் இருக்காது. ஆக்சிஜன் இல்லைன்னா என்ன ஆகும்னா துடி துடிக்கணும். அதாவது இப்ப இந்த ஹார்ட் பேஷண்டா இருக்கிறவருக்கு மூச்சு திணறல் ஏற்படும் பொழுது நீங்க இந்த ஆக்சிஜன், அதிகமான ஆக்சிஜன் வைக்கிறீங்கல்ல, அது வைக்கல என்ன ஆவார் அவரு? அவர் என்ன வேதனைப்படுவாரு? அவ்வளவு பெரிய வேதனை. ஏன்னா அவருக்கு வந்து அந்த எடுக்க இதயத்துக்கு அந்த சக்தி இல்லாததுனால ஆக்சிஜனை பிரிச்சு எடுக்க தெரியல, அது அவ்வளவு கஷ்டப்படுறாரு. அந்த நிலையில நாம இருப்போம். ஒரு ஹார்ட் பேஷண்ட் வந்து ஆக்சிஜன் கிடைக்காத நேரத்துல தடுமாறுவான் பாருங்க, அதுக்கு தான் ஏழரை நாள் பிடிச்சிருக்கு. அல்லாஹ் என்ன பண்றான்டா, புடிச்சு புரட்டி அடிக்காம அதுக்கு ஏழரை நாள் வேணுமா? வேகமா வீசி காலி பண்றதா இருந்தா ஏழரை நாள் தேவையில்லை. அல்லாஹ் எப்படி பண்றான்னு கேட்டா, காத்து வெய்ய அந்த தன்மை இருக்கும் ஆக்சிஜன், அதை காலி பண்ணிட்டான், மலத்து காட்டாக்கிட்டான். இவங்க ரொம்ப லேட்டா கண்டுபிடிச்சிருக்காங்க இதை, காத்தையும் மலடாக்கலாம்னு சொல்லி இவங்க.